வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி. யாரு? அட நம்ம டிஜிபி. ஹலோ போலீஸ், என்னம்மா கண்ணு சௌக்கியமா? அட என்ன ரியாக்ஷன் எல்லாம் நிக்கிறீங்க? வேலை எழுதி கொடுத்தீங்களாமே அன்எம்ப்ளாய்டு. சோத்துக்கு என்ன பண்றீங்க? அட ஹலோ நில்லுங்க, பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குல்ல, நீங்க வாட்டுக்கு போயிட்டே இருந்த அப்படியே நில்லுமா. டிக்ஜாம்ல எடுத்தேன் மீட்ரு தொண்ணூறு ரூபா, ரெண்டு மீட்ரு நூத்தி ஐம்பது ரூபா, கைகூலி வேற ஐம்பது ரூபா கொடுத்தேன், இருநூத்தி முப்பது ரூபா ஆச்சு. ஐயா இருநூத்தி முப்பது ரூபா கொடுத்து சட்டத்துணி தைக்கிறது நானு. புல்கையா போட்டேன்னா ஆப்கையா போட்டேன்னு அன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற திமிர்ல ஒரு அரை வேற விட்டு என்னை புல்கை போட சொன்னேன். பதினஞ்சு வருஷமா நான் என்ன கஷ்டப்படுறேன் தெரியுமா? அரிப்பு தாங்க முடியலையா? அதிகாரத்தில் இருந்ததுனால தானே அன்னைக்கு நீ என்னை அரைஞ்ச. இப்ப நான் உன்னை அறைய விட்டுமா? அரைட்டுமா? என்ன அடி வாங்கிட்டு பேச மாட்டேங்கிறீங்க?
அதான் உனக்கு எனக்கு வித்தியாசம்.
அண்ணா
நிறுத்துங்க, நிறுத்துங்க. உங்களை ஆட்டி படைச்ச போலீஸ் அதிகாரியை நான் இங்க வரல. உங்களுக்கு உழைக்கிறதுக்காக ஒரு சாதாரண தொழிலாளியா வந்திருக்கேன். நான் சாகிறத பத்தி கவலைப்படல. ஆனா உங்களுக்காக உழைக்கணும்னா இந்த உடம்புல உசுர் இருக்கணும். அது
அண்ணா வணக்கம்.
வணக்கம், வாங்க உட்காருங்க உட்காருங்க.
அண்ணா, வழக்கமா எங்க தொழிற்சங்க தலைவர்கள் எங்ககிட்ட சந்தாவை வாங்கி எங்களுக்கே வட்டி கொடுப்பாங்க. நீங்க எங்களுக்காக உழைக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. உங்க நல்ல மனசு புரிஞ்சுக்காம உங்களை கல்லால் அடிச்சிட்டோம், மன்னிச்சுக்கணும்.
உங்க சந்தா பணத்தை வாங்கி உங்களுக்கே வட்டிக்கு விடுறாங்களா?
அது எப்படிங்க, வட்டி புடிச்சாலும் அசலே கொடுப்பாங்க. இப்போ இருபத்தி ஏழாம் தேதி வாங்கி ஒன்னாம் தேதி கொடுத்தாலும் கூட அதே ஒரு மாசம் வட்டி பிடிச்சுப்பாங்கண்ணா. அரசாங்கம் கூடனா அஞ்சு வருஷம் ஒரு மாறும். ஆட்சிக்கு வந்தா தான் கொள்ளையடிக்க முடியும். ஆனா இவனுக்கு அப்படி இல்லைங்க, நிரந்தரம் அடிக்கிறாங்கண்ணா, பின்றாங்கண்ணா.
இவங்க எல்லாம் யாரு?
இவங்க நம்ம சக தொழிலாளிங்கண்ணா. ஆனா தொழிற்சங்கத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்கண்ணா. சின்ன வயசுல இருந்து அடி உதவப்பட்டு ஜெயிலுக்கு போய் இவங்களுக்கு எந்த பொறுப்பு கொடுக்கலங்கண்ணா. சாதாரண உறுப்பினராக வச்சிருக்காங்க.
ஏன்
இவங்களுக்கு வட்டி கூட தெரியாது இல்லைங்க.
அதனால நாங்களாம் சேர்ந்து ஏற்கனவே ஒரு முடிவு பண்ணிருக்கோம். நம்ம சார்பா ஒரு தொழிற்சங்கம் அமைக்கலாம்னு இருக்கிறோம்.
அண்ணா, இப்படி நீங்க வீதியில் உட்கார்ந்து இருக்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கண்ணா. நம்ம காலனில உங்களுக்குன்னு ஒரு வீடு பார்த்துக்கோ, அங்க தங்கிங்கண்ணா. அண்ணா, சட்டை மடிச்சு விட்டுட்டு
மடிச்சு விடுங்க. வேண்டான்னு சொன்னா அடிச்சு போடுவீங்களா?
அடிக்க மாட்டேங்க. வாங்க.
தொழிலாளர்களுக்கு என் மேல நம்பிக்கை வரலங்கிறதுல எனக்கு எந்த விதமான வருத்தம் கிடையாது. அவங்களுக்கு என் மேல நம்பிக்கை வர்றதுக்கு நான் என்ன நல்ல காரியம் பண்ணிருக்கேன்? எல்லா விதத்திலையும் அவங்களுக்கு கெடுதல் தான் பண்ணிருக்கேன். இப்போ தொழிலாளர்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன். நாமளே அவங்களுக்காக வலிய போய் போராடி அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சோம்னா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு பிடிப்பும் ஏற்படும், நம்பிக்கையும் வரும். அப்படி ஏதாச்சும்?
நம்ம பாரத தேசத்துல பிரச்சனைக்கான பஞ்சம் ஏகப்பட்டது இருக்குதுங்கண்ணா.
என்ன பிரச்சனை?
இவருக்கு கூட தானுங்க பிரச்சனை. நொன்றாரு பாருங்க.
ஏன் ஒன்றாரு?
அவருங்க சமீபத்தில் ஒரு இடைத்தேர்தலுக்குங்க பிரச்சாரத்துக்காக போனாருங்க. அங்க அடிபட்டுருச்சுங்க.
எதிர்கட்சிக்கார அடிச்சிட்டானாக்கு?
இல்லைங்க, இவங்க கட்சியில் தானுங்க. பேன்ல தொங்கிட்டு போகும்போதுங்க கை ஸ்லிப் ஆகி விழுந்து டிஸ்க் ஸ்லிப் ஆயிடுச்சுங்க.
ஏனுங்க வயசான காலத்துல வேற புடிச்சிட்டு தொங்குறீங்க?
என்ன பண்றதுங்க, வயிற்று பொழப்புக்கா அந்த கட்சியில சேர்த்தாச்சுக்கா. பாதியில் விட்டு வரவா முடியுங்க? தொக்க சொன்னா தொக்க வேண்டியதாரு.
இதுக்காக எல்லாம் போராட முடியுமா?
இது காமெடி பிரச்சனைங்கண்ணா, சீரியஸான பிரச்சனையும் இருக்குங்க. நம்ம சக தொழிலாளி கந்தசாமிங்க தன்னுடைய மூத்த பொண்ணு கல்யாணத்துக்காக பதினெட்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கினாருங்கண்ணா. அது கொடுத்தது தொழிற்சங்கத்துல முக்கியஸ்தருங்க. பத்து வட்டிங்கண்ணா, மாசம் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வட்டி கட்ட முடியுமாங்களாண்ணா? ஒரு ரெண்டு மாசம் விசாரிச்சுங்கண்ணா. அதுக்கு என்ன பண்ணதுங்களா, இவரோட பதினேழு வயசு பொண்ணுங்கண்ணா பிளஸ் டூ படிச்சுட்டு இருக்குது. அதை கொண்டு அவன் வீட்டுல வச்சுக்கிட்டு பணத்தை கொடுத்துட்டு பிள்ளை கூட்டு போங்கிறாண்ணா.
நீங்க ஒரு நாலு பேர் போய் ஒரு தட்டு தட்டி தூக்கிட்டு வரதில்ல?
எங்க தட்டுறதுங்க அண்ணா, நம்மளுக்கு நிறைய வேலையில நல்லா வருவாங்க, ஃபைட் ஒத்து வராதுங்கண்ணா. ஆனா இப்ப பரவாயில்லைங்க, நீங்க வந்துட்டீங்களா. இப்போ நீங்க இருக்கிற வாட்டர் சாட்டத்துக்கு ஒரு பத்து பேர் அடிச்சீங்கன்னா நீங்க இருக்கிற தைரியத்துல நாங்க ஒரு ரெண்டு பேர் அடிப்போம் இல்லைங்க.
அது சரிப்பட்டு வராது.
ஏனுங்க?
ஏன்னா வழக்கமா இந்த மாதிரி தள்ளவார நாய்களுக்கு போலீஸ்காரங்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
ஓ,
இப்ப நாம போய் நேரடியா அடிதடியில இறங்கணும்னா நம்ம மேலேயே கேஸை தெறி போட்டு நம்மளை புடிச்சு உள்ள தள்ளிடுவாங்க.
அப்படிங்கிறீங்க?
நமக்கு தெரியாதா?
ஐயோ கேட்டுங்க, மறந்தே வச்சுங்க. நீங்க அந்த காலத்துல என்ன மாதிரி டீலிங் எல்லாம் பண்ணிருப்பீங்க. இப்ப என்ன பண்ணலாம்?
தொழிலாளர் பிரதிநிதிகளை வர சொல்லுங்க.
மிஸ்டர் கலிவரதன், நீங்க தொடர்ந்து நடத்துற வேலை நிறுத்த போராட்டத்தினால உற்பத்தியை முடக்கி முதலாளிகளை பணி வைக்கலான்னு பாக்குறீங்க. ஆனா உண்மையிலேயே உங்க போராட்டத்தினால பாதிக்கப்படுறதும் பட்டினி கிடக்கிறதும் ஏழை தொழிலாளிகளும் அவங்க குழந்தை குட்டிகளும் தான். அநியாயமா ஏன் உங்களை வறுமையில வாட விடுறீங்க?
அமைச்சர் வறுமையின் தத்துவத்தை பத்தி பேசுறீங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தத்துவத்துல வறுமை இருக்கிறது நல்லா புரியுது.
கலிவர்தா, ரொம்ப அளக்காதையா. மூணு மாசம் பட்டினி போட்டா என்னையா பண்ணுவீங்க? கல்ல கரைச்சு குடிப்பீங்களா? இல்ல மண்ணை தான் வறுத்து சாப்பிடுவீங்களா? தொழிலாளிகளை பத்தி என்கிட்ட பேசாத. அவங்கள பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க ஒரு குழந்தை மாதிரி.
வடிவேலு, நான் எரிஞ்ச கல்ல புடிச்சு என் மேலேயே எரியறியா? எந்த குழந்தை கதை? குழந்தை கதைனா நீங்க அன்னைக்கு ஒரு அந்த குழந்தை கதை இல்ல, இது வேற. தைரியமா இருங்க. இது வந்து திருவிழாவுல காணாம போய் ரிப்பன் கொடுத்தாலும் பலூன் கொடுத்தாலும் ஜவ முட்டாய் வாங்கி கொடுத்தாலும் எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு எங்க அம்மா தான் வேணும்னு அழுதுத அந்த குழந்தையோட கதை. நீங்க வந்து குழந்தையோட கதையை மட்டும்தான் கேட்டீங்க, அம்மாவோட கதையை கேட்கல. இல்ல அம்மா என்ன பண்ணிருப்பா? சாமி கும்பிட உள்ள வந்திருப்பாளா? ஐயோ எனக்கு குழந்தை தான் வேணும் அப்படின்னு தேடல போயிருப்பா. அதே மீறி யாராவது சாமி கும்பிட கூப்பிட்டு இருந்தாலும் கூட என்னன்னு போய் சாமி கும்பிட்டு இருப்பா? ஆண்டவனே எனக்கு குழந்தைய எப்படியாச்சும் திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சாமி கும்பிட்டு இருப்பா. அதை விட்டு போட்டு அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு போய் அங்க அபிஷேகமா பண்ணிட்டு இருந்திருப்பா. இத பாருங்க, முதலாளிகள் அம்மா மாதிரி நடந்துகிட்டாதான் தொழிலாளிகள் குழந்தைகள் மாதிரி இருக்க முடியும். நீங்க பாசத்தோட கன்னத்துல முத்தம் கொடுக்கிற அம்மாவா நடந்துக்கிறது இல்லையா? கால்ல சூடு வைக்கிற அரக்கிகள் மாதிரி எல்லாம் நடந்துக்கிறீங்க. உங்களை நம்பி நாங்க குழந்தைங்க மாதிரி வாயில விரல தூக்கி வச்சிட்டோம்னா,
இந்த பாப்பா கதை குழந்தை எல்லாம் எங்கிட்ட விடாதயா. எங்களுக்கு ஏற்கனவே காது குத்திருக்கு. சும்மா நீ பெரிய ஆள், எங்களுக்கு தெரியாதா?
இருங்க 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 இருங்க.
ஆமா
கலிவரதா, நீ புரியாம பேசிட்டு இருக்க. கம்பெனி ஏற்கனவே நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கு. எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டா தொழிலாளிங்க கஷ்டப்படுவாங்களே என்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக ஏதோ ஓட்டிட்டு இருக்கோம். புண்ணாக்கு வித்தா கூட நாலு காசு கிடைக்கும். அறிவு கெட்ட தன்மை பேசாத.
வடிவேலு, ஆட்குறைப்பு செய்யாம அத்தனை பேருக்கு நீங்க வேலை கொடுத்தா கூட வருஷத்துல நானூத்தி முப்பது கோடி ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைக்குது. அதுக்கான இன்கம் டாக்ஸ் நீங்க கட்டி இருக்கீங்க. நாங்க புள்ளி விபரத்தோட தான் பேசுறோம். ஆட்குறைப்புங்கிற பேர்ல திடீர்னு ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளிகளை நீங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டீங்க. அவங்க எல்லாம் பட்டினி கிடக்கும் போது நாங்க மட்டும் மாசா மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு சிலுக்கு சட்டையை போட்டு சினிமாவுக்கு போயிட்டு இருக்க முடியுமா? அவங்களுக்கு வேலை கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இருந்த வேலையை விட்டுட்டு நாங்க பட்டினி கிடக்கிறோம். முதல்ல எங்களோட உயர்ந்த மனிதாபிமானத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்.
இப்போ நம்மள மாதிரி ஒரு சராசரி மனுஷன் ஒரு பத்து ரூபாய் கரண்ட் பில் பாக்கி இருக்குன்னு வச்சுங்களேன், கவர்மெண்ட்ல ஒரு நாள் பாப்பாங்க, ரெண்டு நாள் பாப்பாங்க, மூணாவது நாள் வந்து கட்டையை பிடிக்கிட்டு போயிருவாங்க. ஆனா உங்க மில்லுல கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் கரண்ட் பில் பாக்கி இருக்குது. ஏன் கவர்மெண்ட்ல கண்டுக்கல? மெதுவா கட்டுங்க, மாசம் மாசம் லட்ச ரூபாய் கட்டுங்க அப்படின்னு சொல்லுது. கட்டையை புடுங்கிட்டு போயிட்டா நீங்க மில் எடுத்து சாத்திருவீங்க, தொழிலாளிகள் பட்டினி கிடப்பாங்க. அதுக்காக எங்களுடைய வரி பணத்துல அரசாங்கம் உங்களுக்கு பண்ற சலுகைகளை நீங்களாம் நல்லா அனுபவிச்சுக்கிட்டு எங்களை வீதியில நிறுத்தினா நாங்கெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருப்போம். நலிஞ்சு போன ஆலைகளை எல்லாம் அரசாங்கம் எடுத்து நடத்தலாம்னு ஒரு சட்டம் இருக்குதுல்ல, அந்த சட்டத்தோட அடிப்படையில இவங்க மில்லுகளை எல்லாம் அரசாங்கம் எடுத்து நடத்துறதுக்கு சிபாரிசு பண்ணுங்க. அதை விட்டு போட்டு உங்க அப்பாவோட மில்லுங்கிறதுக்காக இந்த இழு இழுக்கிறீங்களே.
எது ஃபேக்டரியை அரசாங்கம் எடுத்துக்குமா? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? ஏயா, அறுநூறு கோடி எழுநூறு கோடின்னு இன்வெஸ்ட் பண்ணி ஃபேக்டரியை கட்டினது நாங்க. ஒரே கையெழுத்துல அரசாங்கம் எடுத்துக்குமா? நாங்க என்ன குடுமையை வச்சிருக்கோம்?
சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எப்படி மேடம் பொறுமையா இருக்க முடியும்? அவன் என்ன பேசிட்டு இருக்கான்? தலைவர், நீ இங்க பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக வரல, கலவரம் பண்றதுக்காக நீ வந்திருக்க. இது பாரு, எட்டனா ஒரு ரூபா கூலி வாங்குறவனுக்கே நீ வந்து எடுபுடி. நீயே இப்படி பேசுறன்னா கோடி கணக்குல இன்வெஸ்ட் பண்ண நாங்க எப்படி பேசணும்? இந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன்.
பேச்சுவார்த்தைங்கிறது ரெண்டு தரப்பாரு கூடி பேசினதுக்கு அப்புறம் முடிவு பண்றது. நீங்க எல்லாம் வீட்லயே கூடி பேசினதுக்கு அப்புறம் ஒரு நாம்கே வாஸ்தே நம்மளை கூப்பிட்டு இருக்கீங்க. இது சரிப்பட்டு வர்றாரு.
மிஸ்டர் கலிவரதன், ஒரு நிமிஷம். அரசாங்கமே மதிச்சு உங்களை பேச்சுவார்த்தை கூப்பிட்டு இருக்கு, அலட்சியப்படுத்திட்டு போறது அவ்வளவு நல்லா இல்ல.
அஞ்சு வருஷம் தான் உங்க ஆயுசு, அதுக்குள்ள ஐநூறு தடவை வெளிநடப்பு பண்றீங்க. வெளியே எந்திரிச்சு போறது உள்ள எடுத்துட்டு வரதுமா ஏகப்பட்ட கலாட்டா. இது எங்க வாழ்க்கை பிரச்சனை. நாங்க வெளியே எந்திரிச்சு போக கூடாதா? நாங்க போராடியே தீர்வோம்.
ஆட்குறைப்பை ரத்து பண்ணிட்டு மறுபடியும் தொழிலாளிகளை வேலைக்கு சேர்த்தாதான் இந்த பிரச்சனை தீரும். முத கட்டமா குறைஞ்சபட்சம் பாதி தொழிலாளிகளையாவது வேலைக்கு எடுத்துக்கோங்க.
ஏன் தங்கம்மா, நான் வசதியா இருக்கும்போது உன் குழந்தைகளை எல்லாம் கூப்பிட்டு என் கூட வந்துருன்னு சொன்னேன். அப்பெல்லாம் நீ கேட்கல. இப்ப ரெண்டு வேளை சோத்துக்கு நாலு வேளை கஷ்டப்பட்டு நாய் போல பொழைச்சிட்டு இருக்கிற. இப்ப இருக்கா இங்க வந்த?
உன் அனுதாபத்தை எதிர்பார்த்து இங்க வரல, உன் மேல அனுதாபப்பட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன். நீ வாங்கின பதக்கத்தை எல்லாம் தூர எறிஞ்சிட்டு நெஞ்சில ஈரத்தை மட்டும் சுமந்துட்டு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். நீ கூப்பிடும் போது வாழ்க்கை போராட்டம் நடத்த நான் வரல. ஆனா இப்ப வர்க்க போராட்டம் நடத்த நீ கூப்பிடாமலே நான் வந்திருக்கேன். உன் சுகத்துக்காக மத்தவங்களை அழிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப மத்தவங்களுக்காக உன் சுகத்தையே விட்டுட்டு வந்திருக்கியே. உன் உறவுக்காரி என்ன சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாமா.
மாமா, நான் ஒண்ணு சொன்னா கோவப்பட மாட்டியே?
கோவப்படுற அதிகாரத்தை எல்லாம் கழிவறதை இழந்து ரொம்ப நாள் ஆகுது. என்ன விஷயம் சொல்லு.
விசாலாட்சி உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா தெரியுமா?
அப்படியா? எவ்வளவு
ஹாஸ்பிட்டல்ல நீ அடிபட்டு கிடக்கும் போது அவ அந்தஸ்து அதிகாரத்தை விட்டுட்டு வந்து கதர்னா பாரு, என் மனசு ரொம்ப பாதிச்சிடுச்சு.
அழுததெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா அந்தஸ்து அதிகாரத்தை எல்லாம் விட்டுட்டு வந்து அழல, மந்திரி பதவியோடு தானே வந்தா.
அப்போ உன்னை நேசிக்கிறது பொய்ன்னு சொல்றியா?
என்ன மட்டும் நேசிக்கிற பொண்டாட்டி எனக்கு தேவையில்லை. என்னோட கொள்கைகளை நேசிக்கிற பொண்டாட்டி தான் எனக்கு தேவை. அவரோட பதவியை பயன்படுத்தி அவங்க அப்பனும் வடிவேலு கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு அதுல ஒரு ஏழு எட்டு மில்லுகளை வாங்கி வச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் இப்ப ஸ்ட்ரைக்கில் இருக்குது. அந்த மில்லுகளை எல்லாம் அரசுடைமையாக்க முடியும். ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளர்கள் வேலை இழந்து நிற்கிறாங்க. அவங்களையெல்லாம் திரும்ப வேலைக்கு சேர்த்துக்க முடியும். அதெல்லாம் இவன் நினைச்சா முடியும். இவரோட ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் இருந்தா போதும். அதை போட்டிருக்க இவளுக்கு மனசு இல்லைல்ல. அப்புறம் அவன் என்ன பொண்டாட்டி. அது மட்டும் இல்லாம தங்கம்மா, அதிகாரமே இல்லாத இந்த கலிவரதனுக்கு அதிகாரத்தோட ஒருத்தி எப்படி மனைவியா இருக்க முடியும்? சாதாரண விசாலாட்சி வர சொல்லு, சந்தோஷமா இருக்கு.
இதுதான் என் மாமாவோட விருப்பம். நீங்க படிச்சவங்க, பெரிய பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க, உங்களுக்கு அறிவும் ஆலோசனை சொல்ற அளவுக்கு எனக்கு யோகிதை இல்லைங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கையில ஆரம்பத்துல விட கடைசியில தாங்க ஆண் துணை தேவை. தனிமரமா நிக்கிறேன்னா இதுதான் என் வாழ்க்கையில நான் கத்துக்கிட்டேன். நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்காதீங்க. பதவி என்னங்க பதவி? மந்திரி ஒரு நாய் செத்து போச்சா? கூட்டம் எள்ளுவில கூட இடம் இல்லையா? ஒரு நாள் அந்த மந்திரியே செத்து போயிட்டாரா? பாவம், எள்ளு கூட விழலையா? அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.